இது IN4NET சமூக பார்வை.
ஒரு மண விழாவில் மணமகனையே போட்டு தள்ளியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இது ரொம்ப துக்கமான ஒரு தகவல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த சம்பவம் வந்து uttar pradesh மாநிலத்தில் நடந்திருக்கு. அதாவது uttar pradesh மாநிலத்தில் இருக்கிற லக்கிம்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ராம்பூர் கிராமத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. பொதுவாகவே வட மாநிலங்களில் வந்து திருமண விழாக்கள் அப்படின்னா வந்து திருமண விழாவை கொண்டாடுறதுக்கு வந்து பல வகைகளில் கொண்டாடுவாங்க. அதில் ஒரு வகை தான் துப்பாக்கி சூடு நடத்தி கொண்டாடுவாங்க. அதாவது திருமண விழா முடிஞ்சதுக்கு பின்பு வானத்தை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தி கொண்டாடுவாங்க. ஸோ இந்த சமயத்துல தான் ஒரு விபரீதமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது துப்பாக்கியால் சுடும்போது தவறுதலாக ஒரு குண்டு வந்து மணமகனுடைய நெஞ்சில பாஞ்சிருச்சு. ஸோ அந்த ஸ்பாட்லேயே அவர் உயிரிழந்துட்டாரு. ஸோ இது சம்பந்தமான ஒரு விசாரணை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. மணமகனை வந்து வேணும்னே கொண்டாங்களா இல்லைன்னா வந்து யதார்த்தமாக ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற கோணத்தில் வந்து போலீஸார் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.